Kovai அரசு மருத்துவமனையில் தினந்தோறும் இருதய அறுவை சிகிச்சை செய்வதற்கு தேவையான வசதிகளை செய்ய பரிந்துரை செய்துள்ளோம். தமிழ்நாடு சட்டப்பேரவை மதிப்பீட்டு குழு தலைவர் பேட்டி. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் மதிப்பீட்டு குழுவினர் கோவை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொள்கின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை அரசு மருத்துவமனையில் நூத்தி பத்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும் புதிய கட்டிடம், அவசர பிரிவு ஆகியவற்றை ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற குழு தலைவர் அன்பழகன், தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் ஆய்வு செய்து தீர்வு காண வழிவகை செய்யும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்றார். அந்த அடிப்படையில் முதல் மாவட்டமாக கோவை வந்துள்ளதாகவும் நூத்தி பத்து கோடி மதிப்பீட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கோவை மருத்துவமனையில் துவங்கப்பட்ட பல்லடுக்கு கட்டிட பணிகள் வரும் ஜனவரி பொங்கல் பண்டிகைக்குள் நிறைவடையும் என பொறியாளர்கள் கூறியுள்ளனர். மேலும் தமிழக முதல்வர் மருத்துவமனை கட்டிடங்களை திறந்து வைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். ஏற்கனவே உள்ள கட்டிடத்தில் நாலாயிரத்தி ஐநூறு வெளி நோயாளிகள், ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது உள் நோயாளிகள் சிகிச்சை பெறும் அளவிற்கு பெரிய மருத்துவமனையாக உள்ளது என கூறிய அவர், தற்போதைய புதிய கட்டிடமும் பல்வேறு அதிநவீன கருவிகள் வசதிகளுடனான மருத்துவமனையாக தனியார் மருத்துவமனைக்கு நிகரான வசதிகளுடன் செயல்படும் என தெரிவித்தார். மேலும் இரண்டு மருத்துவமனைகளை இணைக்கும் பாலம் வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர் எனவும் இது குறித்து பரிசீலனை செய்து கட்டி கொடுக்கப்படும் என தெரிவித்துள்ளோம் என கூறினார். தினந்தோறும் இருதய அறுவை சிகிச்சை செய்ய தேவையான வசதிகளை செய்ய இக்குழு பரிந்துரை செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த ஆய்வில் மதிப்பீட்டு குழுவில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர், அரசு மருத்துவமனை முதல்வர், மருத்துவர்கள் மற்றும் அத்துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.
மாண்பிற்கினிய தமிழ்நாடு முதலமைச்சர் மதிப்பீட்டுக்குழு மூலமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு எங்களை பல்வேறு நிலையில் அனுப்பியிருக்கிற பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு பிரச்சனைகளை ஆய்வு ஆய்வு செய்து தீர்ப்பதற்கான வழிவகைகளை செய்கிற இந்த மதிப்பீட்டுக்குழு சென்னைக்கு நிகராக இருக்கிற கோயம்புத்தூருக்கு இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அதிக மக்கள் வாழ்கிற மிகப்பெரிய மாவட்டம் இது. இந்த மாவட்டத்தில் முதல் முதலாக இப்பொழுதுதான் முதல் பார்வையாக இன்றைக்கு இந்த இடத்தை பார்க்கிறோம். இது கோயம்புத்தூரில் பன்னடுக்கு மருத்துவமனை கட்டடமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆரம்பிக்கப்பட்டு அது நூற்றி பத்து கோடி ரூபாயில் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் அதிகப்படுத்தி முடியும் தருவாயில் இருக்கிறது. அநேகமாக ஜனவரி பொங்கலுக்கு முடிந்துவிடும் என்று பொறியாளர் சொல்கிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் திருக்கரங்களால் இது திறக்கப்படும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த ஏற்கனவே இருக்கிற மருத்துவமனையில் நாலாயிரத்தி ஐநூறு வெளிநோயாளிகளும் ஆயிரத்தி ஐநூறு உள்நோயாளிகளும் இருக்கிற மிகப்பெரிய மருத்துவமனை இங்கே இருக்கிறது. அதை விட கூடுதலாக இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி இந்த மருத்துவமனையில் பல்வேறு வசதிகள் கொண்ட ஒரு கட்டடமாக கட்டப்பட்டிருக்கிறது. இது கோயம்புத்தூர் கிடைத்த மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு ஒரு பெரிய பரிசு. நிறைய இங்கே தனியார் மருத்துவ